Hello friends, welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சாஃப்டான சப்பாத்தியும் பட்டர் பாலக் பன்னீரும் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த சாஃப்டான சப்பாத்திங்கிறது ரெண்டு நாள் ஆனாலுமே Chapathi ட்ரை ஆகாமல் சாஃப்டாகவே இருக்கும். அது எப்படி பண்ணுறதுங்கிறத அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து பட்டர் பாலக் பன்னீருங்கிறதும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாலக்கீரை பட்டர் பன்னீரை வச்சு பண்ணக்கூடியது. பாலக்கீரை தான், பட் இதில் மசாலா அந்த காம்பினேஷன்லாம் சேரும்போது கீரை மாதிரியே இருக்காது, ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த சப்பாத்தியையும் இந்த பட்டர் பாலக் பன்னீரையும் சேர்த்து பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த சாஃப்டான சப்பாத்தியையும் பட்டர் பாலக் பன்னீரையும் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த Chapathi பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதோட அரை டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பிசிறி விட்டுக்கோங்க. இப்படி கோதுமை மாவோட தயிரும் எண்ணெயும் சேர்த்து பிசைஞ்சு செஞ்சோம்னா Chapathi ரெண்டு நாள் ஆனாலுமே ட்ரை ஆகாமல் சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த கோதுமை மாவோட தேவையான அளவு தண்ணி ஊற்றி பெ பிசைஞ்சுக்கோங்க. மாவு ரொம்ப இளக்கமாக இருக்கக்கூடாது, பூரி மாவை விட லைட்டாக இளக்கமாக இருக்கணும். அந்த அளவு இருந்தால் போதும். மாவு நல்லா இதாக சாஃப்டாக ஆகிற மாதிரி பிசைஞ்சுக்கிடணும். பிசைஞ்சிட்டு கொஞ்சம் லைட்டாக கையில் எண்ணெய் ஊற்றி மாவில் தடவிட்டு ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிடம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஊற வச்சுட்டு அடுத்து Chapathi Chapathi போட்டோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். Chapathi மாவு உலராமல் இருக்க மூடி வச்சுட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ பாலக் பன்னீர் பண்ண இரநூறு கிராம் பாலக்கீரை எடுத்துட்டு ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்க. தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் பாலக்கீரையை ஆட் பண்ணிக்கோங்க. பாலக்கீரையோட ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் ஜீனி போட்டுக்கோங்க. இந்த ஜீனியும் உப்பும் பாலக்கீரை கலர் மாறாமல் நல்லா க்ரீனிஷாக இருக்கிறதுக்காக சேர்க்கணும். ஒரு அஞ்சு நிமிடத்தில் கீரை வெந்துடும். அஞ்சு நிமிடம் வேக வச்சா போதும். இப்போ வெந்த பிறகு கீரையை வேறு ஒரு பவுலில், அதாவது ஒரு ஐஸ் க்யூப் போட்டு கொஞ்சம் கூலாக தண்ணி வச்சுட்டு அந்த இதில் கீரையை மாற்றிக்கோங்க. அந்த மாதிரி போட்டோம்னா கீரை கலர் மாறாமல் நல்லா க்ரீனாக இருக்கும்.
இப்போ கீரையை கூல் வாட்டர்லேருந்து எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அதோட ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி தழை, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிக்கோங்க. தண்ணி எதையுமே சேர்க்க வேண்டியது இருக்காது, அதாவே நல்லா மசிஞ்சிரும். நல்லா நைஸாக அரைச்சிட்டு பாலக் கிரேவியை தனியாக வச்சுக்கோங்க. ஒரு ஃப்ரைங் பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீ டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டு ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் சீரகம் போட்டு பொரிய விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தை ஒரு ரெண்டு நிமிடம் வதக்கினா போதும். வதங்கினதும் அடுத்து ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஏழுலேருந்து எட்டு வெள்ளைப்பூடு, ஒரு பத்து எண்ணிக்கையில் முந்திரி பருப்பு, ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு நிமிடம் வதக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்காம ரெண்டு நிமிடம் வதக்கின பிறகு தக்காளி எல்லாம் நல்லா மசியணுங்கிறதுக்காக ஒரு கால் கப் மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மூட வச்சு வே தண்ணி ஊற்றி மூடி வச்சு வேக வச்சோம்னா சீக்கிரம் வெந்துடும். ஒரு பத்து நிமிஷத்துல தண்ணியெலாம் வற்றி நல்லா வதங்கிடும். வதங்கின மசாலா சாமான்களை ஆற வச்சுட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிடணும். இப்போ அரைச்ச மசாலாவையும் தனியாக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு ஃப்ரைங் பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி கொஞ்சம் ஹீட் ஆனதும், ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது, லைட்டாக ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா போட்டு எண்ணெயிலேயே பொரிய விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். அது ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, மசாலா கருகிடும். லைட்டாக வதக்கினதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதையும் வதக்கிக்கோங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு நிமிஷம் வதங்கினதும் கசூரி மேத்தி, அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா ரெண்டையும் கலந்துக்கோங்க. கலந்துட்டு மசாலா மிளகாப்பொடி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பாலக் கிரேவியை சேர்த்துக்கோங்க. பாலக் கிரேவியும் சேர்த்துட்டு அதே மாதிரி மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் ஆன பிறகு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணியுமே அதிகமாக சேர்க்கக்கூடாது. கிரேவி கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். தண்ணி சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுங்க, சரியாக வரும். உப்பு போட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டதும் மூடி வச்சு வேகவைங்க. இப்போது பன்னீர் இரநூறு கிராம், அதாவது பன்னீர் க்யூப்ஸாகவே வாங்கியிருக்கேன். அதனால் கட் பண்ணாமல் அப்படியே டேரெக்டாக போட்டுக்கலாம். நீங்கள் சப்போஸ் பெரிய இது சைஸில் பன்னீர் வாங்கினீங்கன்னா அதை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
பன்னீர் ஆட் பண்ண ஆட் பண்ண பிறகு ரொம்ப கிண்டக்கூடாது. ரொம்ப கிண்டி விட்டால் பன்னீர் உடஞ்சி உடஞ்சி போயிடும். இப்போ ஃப்ரெஷ் க்ரீமும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பன்னீர் கிரேவி லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் பட்டர் சேர்த்தோம்னா கிரேவி டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட்டர் கரையிற மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பில் சிம்லேயே ப கிரேவி இருக்கட்டும். ஒரு ஃப்ரைங் பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் நெய் ஊற்றி அதோட ஒரு நாலுலேருந்து அஞ்சு வெள்ளைப்பொடி இதெல்லாம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிடணும். ஒரு நிமிடம் மட்டும் வதக்கினதும் அடுத்து ரெண்டு மிளகா வத்தல், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. காரமாக போடக்கூடாது. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீமை மேலே கார்னிஷ் பண்ணுறதுக்காக ஊற்றிக்கோங்க. அதோட நம்ம தாளித்து வச்சுருக்கிற பூண்டு மிளகா வத்தல் கலவையும் சேர்த்துக்கோங்க. பார்க்கவும் அழகாக இருக்கும். இந்த வெள்ளைப்பூடு மிளகா வத்தல் போட்டு தாளிக்கிறது டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போது ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம ஊற வச்ச மாவை பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக Chapathi போடுற பதத்தில் இருக்கும். அதிலேருந்து எலுமிச்சை அளவுக்கு மாவை எடுத்து உருட்டிக்கங்க. உருட்டிட்டு Chapathi தேய்க்கிற பலகையில் கொஞ்சோண்டு மாவு வச்சு அது மேலே உருண்டையை வச்சு ப்ரெஷ் பண்ணி Chapathi தேய்க்கிற கட்டையில் வச்சு தேய்ச்சிக்கோங்க. ஒரு சிலர் எண்ணெய் ஊற்றி Chapathi தேய்ப்பாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி மாவு வச்சு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். உடம்புக்குமே நல்லது, ரொம்ப எண்ணெய் சேர்க்காம. இப்போது தோசை சட்டியில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றினதும் நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற சப்பாத்தியை போட்டு போட்ட உடனே லைட்டாக இது உள்ளதும் ரெண்டு பக்கம் பரட்டி பரட்டி போட்டுக்கோங்க. சப்பாத்தியை அடுத்த பக்கம் திருப்பி போட்டதும் லைட்டாக இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம Chapathi சுடுறது நெய்லையுமே சுடலாம். நெய்யில் பண்ணோம்னா இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதே மாதிரி அடுத்த அடுத்த பக்கம் பரட்டி பரட்டி போடணும். அப்போ தான் நம்மளுக்கு சாஃப்டான Chapathi கிடைக்கும். பண்ணிட்டு ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ Chapathi ரெடி ஆயிடுச்சு. பாலக் பன்னீர் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. சப்பாத்தியை அந்த பன்னீர் கிரேவியோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் Chapathi சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த சப்பாத்தியையும் பாலக் பன்னீர் கிரேவியையும் வீட்டில் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.